இருந்தார் இல்லையா? அப்ப சிவலிங்கத்தை வச்சுண்டு சிவசிவா என்று சொல்லி தவம் இருக்கிறார்.
ஆமா. சபாஷ்.
அப்ப இவன் நேர போன பசியோட கொடுமையில கௌதல கரடி என்று கையில் எடுத்தா வாயில போட்டு விழுங்கிட்டான்.
ஆ ஆமா.
ரிஷி வைத்த லிங்கமானது அவன் கண்டத்திலே பட்டுக்கிருச்சு.
ஆ சரி.
கண்டத்துல பட்டவன் என்னப்பா பிரச்சனை?
என்னப்பா?
அப்ப பெற பேசுங்க. அதனால கண்டத்துல பட்டவனே கண்டதெல்லாம் வருகிறது.
சரி.
அப்போ அவன் நினைக்கிற மாயத்தால கோட்டை போட்டான், மந்திரத்தால் வாசல் வைத்தான், அண்டா கஜா அபுக குஜன் திறந்து விடு திசை என்ற கோட்டையெல்லாம் போட்டு மச்சேரி சீவனம் அதிலை மகடாசுரராட்சுதந்தான் மாயத்தால கோட்டை போட்டான், மாயத்தால ஏ மந்திர வாசல்
ஆ வைத்தான். திசை ஆ இலை வானா போட்டான் கோட்டை போட்டான் வாசல் வைத்தான்.
கோட்டை போட்டான், அங்கு வைத்தான், குழந்தளத்தை தூக்கி வைத்தான்.
சரி.
இப்படியெல்லாம் வைத்து கொண்டு மகடாசுராட்சுதன் இப்படியே அசந்து உறங்குறான்.
என்ன?
அதாவது சாகாத வரம் வச்சுக்கிறான் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால அவன் மலையில உட்காந்து, அதாவது ஒரு ஆசனத்தை போட்டு அதுல உட்காந்து கையில செங்கோலை வைத்து கொண்டு உட்காந்து தலவ மாட்ட மாதிரி உட்காந்துருக்கான்.
சரி. ஆ சரி.
தலவாமோட கூட அலைவான் உங்களுக்கு.
ஆமா ஆமா
அவன் அப்படியே இப்படி உட்காந்து டம்பரம்.
ஆமா. பருவம் ஆளுலாமா? பருவம் ஆளுல.
அப்புறம் அங்க மட்டும் அசைஞ்சா அவ வாயை பார்த்தல நீ. நான் அதை உன்ட்ட எடுத்து காமிக்க, எடுத்து காமிச்சு நீயே கிளம்பி வந்துடுவேன் அந்த இசையில.
ஏப்பா. ஆ விரவு விரவு சும்மா அசைப்பேன் அசைப்பேன் வாய.
அப்படி இருக்கும் பொழுது என்னப்பா அதைத்தான் வாயை ஆமாங்க அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ குடி கூறு கட்டவனா அப்படி நீ குடிக்கப்பா.
என்ன? ஆ
அப்படி இருக்கும் பொழுது நான் இவர் தான் குடிக்காருன்னு பார்த்தேன். அப்படி இருக்கும் பொழுது அட்டகால் 8 பேர் உட்கார்ந்துருன்னு இருக்கா எங்க வடக்கோட்டை வாசையில் மச்சரி சிவனத்திலே மகடாசுரம் ஆண்டு வருகிறார்.
சரி. ஆ ஆமா.
அப்போ அவன் வந்து தேவர்களை வரவழைப்பான், திருப்பணிந்து வணங்கச் சொல்வான், ரம்பையரை வரவழைப்பான்.
ம் சரி. சொல்வார். நடனங்கள் ஆடச் சொல்வார்.
ஏ ரம்ப அவன் புகழோட ஆடுவான் அதானே.
என்ன?
ஏ ரம்ப நடனங்கள் ஆடு, ஊர்வசி உல்லாசமா பாடு, நீ பாடு பாப்போம்.
ஆ ஆ என்ன? பாடு பாடு பாடு.
இல்ல பாட இருக்க நாலாளி அனுப்பு பாப்போம்.
அனுப்பட்டுமா? இங்க
என்னப்பா பாடுனா பாடு, ஏன் அழுவுத?
வரவே மாட்டுக்கம்மா,
இப்படி வாயை முக்கிக்கிட்டு வச்சா எப்படி வரும்? வாயை திறக்கணும்.
வரவே மாட்டுக்க.
இங்கே தான் வாயை திறக்க மாட்டியல.
ஆமா.
வாயை மற்ற இடத்துல என்னைக்கு திறந்திருக்கிய வாயை?
வேற வாயை திறந்தா
யோ வார்த்தைகள் வரணும், வாயை திறக்கணும்.
நல்லா திறக்கணும்,
வாயை திறக்காம ஊன்னு ஊழோட்டா எப்படி இருக்கும்?
சரியா வராது.
அது சரி சரி.
ஆ
ஊர்வசி பாடுறா, உல்லாசமாக ஆட சொல்லுவோம், இப்படிலாம் இம்சப்படுத்துறியான்.
ஆ
இதையெல்லாம் தாங்காம பகவான்கிட்ட முறையிட்டாங்க.
சரி.
எல்லாம் எல்லாத்துக்கும் ஒன்று போல எடுக்கு,
பனி பனி வாடை
ரொம்ப திட்டுட்டீங்களோ. அதுதானே. இதுக்கு தான் ஓமம் கொண்டது போவாத போவாத புகை பிடிக்க மாட்டேன்னா கியா கியா குண்டத்தில் போய் உட்காந்துட்டு பொத்து பொத்துக்கிட்டு இருக்கேன்.
பனி வாடை. என்ன வேற என்ன போகாம இருக்க முடியல.
அதான் அது சரி சரி.
ஆ ஆ
மகடாசுரம் எடுக்க தாங்க முடியல.
ஆமா.
தேவர் முகர பகவான்கிட்ட முறையிட்டாங்க.
சரி.
ஆண்டவனை பகவானை, மகடாசுரம் எடுக்க எங்களால பொறுக்க இயலவில்லை.
என்ன ஆ
மகடனை முதல்ல சோழி முடிக்கணும்.
முடிக்கணும் முடிக்கணும்.
6 மாதம் முழிப்பு, 6 மாதம் தூக்கம்.
சரி.
இப்போ முழிப்பு முடிஞ்சு தூக்கத்தில் வச்சிருக்கு.
ஆமா.
இப்போ முடிக்கணும் அவன் ஜோலிய.
அப்படியா?
சரி, இப்போ நீங்கள் எல்லாரும் போங்க, என்னால் அவனை ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ முடியாது முடியாது.
அம்மா இருக்காளே பத்திரகாளி, அவன் நினைச்சாதான் அவன் ஜோலியை முடிக்க முடியும்.
ஏய் ஆமா.
ஏன்னா அவளுக்கு கையால் அவனுக்கு மரணம் என்று எழுதியிருக்கிறான்.
சரி.
மரணம் என்னைக்குனாலும் எல்லாத்துக்கும் வரும்.
ஆமா ஆமா.
இறப்பை நம்பி தான் பிறப்பு, பிறப்பை நம்பி தான் இறப்பு.
இறப்பு
மரணத்தை நினைக்கும் பொழுது மனமெல்லாம் கலங்குது.
கலங்குது.
அதை விட்டுட்டு போகிறோமே, எதை விட்டுட்டு போறலாம் இல்லை.
ஆ ஆனால் டயம் எப்படின்னு தான் தெரியாது மரணத்துக்கு. டயம் எப்போ?
மரணம் என்று நிச்சயிக்கப்படுகிறது.
ஆ
அதனாலே மரணத்தை கொல்லணும் அப்படின்னா அவனுக்கு மரணம் என்றால் அது பத்திரகாளி அம்மாவுடைய அட்டகால் 8 பேர் சேர்ந்தாதான் கொல்ல முடியும்.
சரி. ஆமாமா.
8 பேர் ரூபா எடுக்கணும், அவன் ஜோலியை முடிக்கணும்.
சரி.
நான் அதுக்கு போய் அவட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்றா ஆண்டவன் சிவபெருமாள் தேவர்கள் மூவருக்கு ரம்பை ஒரு சிலக்காரன் 6 சொல்லிவிட்டு நேர வடகோட்டை வாசலுக்கு வந்தாரு.
ஆ பெருமாள் விட்டு வந்து
ஏ அம்மா, ஏ பத்திரகாளி, மனசு வைக்கணும் மனசு வைக்கணும் பத்திரகாளி, மகடனோட தலையறுக்கணும் பத்திரகா, மனசு வைக்கணும் மனசு வைக்கணும் பத்திரகாளி, மகடனோட தலையறுக்கணும்.
என்ன ஆளி பத்ரகாளி பத்ரகாளி பத்ரகாளி
நீ நீ
பத்ரகாளி
மனசு வைக்கணும் மனசு வைக்கணும்
பத்ரகாளி
மகடேனுட தலையறுக்கணும் பத்திரகாளி.
அந்த மகடனோட கோட்டையத்தா, மகடனோட கோட்டையத்தா மாகாளி அழிக்க வேணும், கோட்டையெல்லாம் அழிக்க வேணும், கோமணத்தை எடுக்க வேணும், மனசு வைக்கணும்.
இல கையத்தான் வேண்டும் தான் வேண்டும். மனசு வைக்கணும் மனசு வைக்கணும் பத்ரகாளி
மகடேனுட தலையறுக்கணும்.
பத்ரகாளி
மனசு வைக்கணும் மனசு வைக்கணும்
பத்ரகாளி.
மகடேனுட தலையறுக்கணும் பத்திரகாளி.
எம்மா பத்திரகாளி, மனசு வைக்கணும், மகடன் தலையை அறுக்கணும், அவ்வளோதானே அத்தா.
என்ன? சரி.
அவன் தலையை அறுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா. போயிட்டு வாமா போயிட்டு வாமா.
அறுத்துட்டு வந்தா என்ன தருவேள்?
உனக்கு கைலாசத்துல பப்பாளி தாரேன்.
பப்பாளிலாம் எனக்கு வேண்டாம், பப்பாளிலாம் பிடிக்காத அத்தா எனக்கு.
அப்படியா?
பப்பாளிலாம் திங்க மாட்டேன்,
இல்ல கைலாசத்துல பகுதி தாரேன்னு சொன்னேன்.
பகுதியெலாம் எனக்கு வேண்டாம்.
பேர் பாதி தாரேன்னு.
எடப்பாக வேணும்.
ஆ
உங்கள் உடம்புல எடப்பாக எனக்கு, வலப்பாக உங்களுக்கு, எடப்பாக எனக்குன்னா.
சரி.
சரி முதல்ல போயிட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
வடபாகத்தான். ஆ
மகடன் தலையை அறுத்துட்டு வானாரு.
சரி.
உடனே பார்த்தா மாகாளி வர்றா, திரிசூலத்தை தூக்கிட்டு ஒரு கையில் மந்திரவாளை தூக்கிட்டு வர்றா.
ஆ வர்றா வர்றா.
ஆனால் சண்டாள மகடாசுரம் 6 மாதம் முழிப்பு முழு தூக்கத்துக்கு நல்ல எண்ணெய் தேய்ச்சி மொழிதான்.
சரி.
என்ன தேய்ச்சி?
தலை மொழி இருக்கான்.
ஒரு எருமைக்கிடா, ஒரு கண்ணுக்குட்டி போட்டு நல்லா சாப்பிட்டு உறக்கத்தை பார்த்தியோ.
நல்லா கறி சமைத்து உப்பு கண்டோம். ஆ சரி.
எப்படி உறங்குதான்?
எப்படி கொரட்டை போடுதான்?
அதாவது ரெண்டு கட்ட டயர்
ஏன் போதும், பழத்தை தின்னுட்டு வம்பா.
2 கிளாஸ் தேயிலை டீயை குடிக்காதுன்னு கேட்கிற தாத்தா.
டீயை குடிக்கா, டீ ரொம்ப முக்கியதப்பா, டீயை குடி.
ஆமா தாத்தா
ஏம்மா வயசு தகுனி ஆளுக்கு தகுனி கொரட்டை போடுதாம்மா.
ஓ, அதாவது கொரட்டைன்னா ஆளுக்கு தகுந்தபடி இருக்கும் இல்லையா?
அப்படியா?
ஆ
ஏன்னா சிலவங்க கொரட்டை பருவம் ஆளாக இருக்காங்கன்னு
மோட்ரு போகிற மாதிரி இருப்பான்.
சிலவங்க கொரட்டை போடுவாங்க.
ஆ உசு போடுவாங்க.
அது வந்து விசில் மாதிரி.
ஆ
அதை மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் போடுவாங்க கொரட்டை.
ஆ
கொரட்டையால் சில குடும்பம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு.
ஏப்பா லாக் பண்ணியாச்சு.
ஆமாம், கேரள.
கேரளாவில் ஒன்று சொன்னீங்கல்ல, ஒரு கொரட்டை போட்டு குடும்பமே இதாயிருச்சுட்டு
ஆமாப்பா, ஆமாம் ஆமாம், அது அது கொரட்டை. இது கல்யாண வீட்டில் தூக்கிட்டு போனா போட்டா இருந்தாலும் போயிட்டு
கல்யாணமே நின்று போச்சு.
அது பிரச்சனை இல்லை.
எவனோ வயிற்று
அவங்க
இதெல்லாம் ஒரு குற்றமாயா?
பிறகு
ஏன் இயற்கை வரக்கூடிய வரத்தாயே செய்யும்.
ஆமாம்
இந்த மாதிரி சித்தி இப்போ இயற்கை போயிட்டு தான் இருக்கான். இந்த பாரு அவளாட்டம் அங்கேயுமா சுற்றிட்டு அலையுதா சித்தி.
ஏற்கனா.
அவன் என்ன செய்வா பாவம்.
அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா
ஆமாம்
இதெல்லாம் ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமாயா?
ஆமா, அது குற்றம் சொல்ல முடியுமா?
அது முடியாது.
அதை மாதிரி மகடாசுரனை அழிக்கிறதுக்காக வர்றா.
என்ன?
அவன் நல்லா குடிச்சான், 7 மலை உயரம் தூங்குறேன்.
சரி. ஆமாம் நல்லா பக்குவத்தை சேர்த்தான்.
அந்த மகடாசுரன் மாடு போல அவன் உறங்குதானே, ஏ உறங்குதானே, ஏ மகடாசூரே ராஜோதான் அடே
சரி. குரானே குரானே ராஜோதந்தா
ஏ உறங்கு,
உறங்குறானே
மகிடாசூரே
ஏ உறங்குதானே உறங்குதானே,
உறங்குறானே உறங்குறானே
உறங்குறானே, உறங்குறானே,
ஏ மகடாசூரே உறங்குதா அடே
உறங்குறானே
உறங்குறானே, உறங்குறானே,
ஏ உறங்குதா.
உறங்குறானே.
மகிடாசூரே உறங்குறானே.
நேர பத்திரகாளி வர்றா. வந்து இந்த கோட்டையை சுத்தி பார்க்கற வாசலே தெரியல.
சரி. தெரியாதுல அம்மா.
கோவத்துல இடது காலம் இடிச்சா எத்தனா பாரு, இடது காலம் எத்தும் போது இடிக்குது கோட்டை.
எப்படி இடியுமில்ல.
போட்டா
கோட்டைக்குள்ள போறான், குரட்டை சத்தம் கேக்கு.
சரி.
தூங்குறியாடா?
ஆ
தூக்கத்துல ஒன்னா ஜோழியை முடிச்சோம்னா எனக்கு வீரர் கழகு இல்லை.
பிறகு
கிடையாது.
அப்படியே திரிசூலத்தை மூக்குல குத்துனா அப்பவுமே எந்திக்கல.
சரி. என்னைக்க வேண்டாமல்ல.
அண்ணன் நினைச்சா 1000 மதையான வந்தது.
சரி. ஆ
மதையான மிதித்தும் மாபாவி எந்திக்கல.
உருளல பெருளல.
அண்ணன்னு நினைச்ச 1000 வெள்ளாடு வருகிறது.
ஆ சரி.
வெள்ளாடு போ அப்படின்னா 1000 ஆடு அவன் மேல மிதிச்சு போகுது.
அப்படியே மிச்சு போகுது.
அதுல ஒரு ஆடு நொண்டி ஆடு.
ஆமாம் ஆமாம்.
போற பாதில அவன் மாடு தானே முகம் அவனுக்கு.
ஆ
அவன் இப்படி மல்லாக படுத்திருக்கான்.
சரி.
2 கொம்பை ஸ்டாண்டு போட்டு படுத்திருக்கான்.
ஆமாம் ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு படுத்துருக்கான்.
சாண்டு சாண்டு.
ஆ
ஆமா ஸ்டாண்டு வச்சிருக்கான்.
ஆமா
சரி.
போகும்போது திருநாவுக்கு அப்புறம் வச்சுட்டு போறதுக்கு.
பிறகு என்னதையும் அள்ளி போ.
இல்லைன்னா இந்த மஞ்சள் வட்டி சிவப்பு வட்டி கொடுத்தா மத்தியா அதை கழட்டி வைக்கிறதுக்கு.
ஆமாம், என்னதையும் அள்ளி போட்டு போகலாம்ல.
நம்ம யாராவது இந்த மஞ்சள் கலர் வட்டி யாராவது உடுத்தி வந்தியா?
ஆ
அப்படி இருக்கும் பொழுது ஐயா எந்த டயத்தில் எதை உடுத்தணும் அதுக்கு ஒரு வயசு இருக்கு.
ஆ சரி, அது ஏமாற்ற விடாது.
சாமி ஏமாத்தப்படாலியா? ஒன்றும் சொல்ல பண்ணி சண்டைக்கின்றாரு.
இல்லை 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 சொல்லு.
அதானே.
ஆ பெரிய வயசானா காசு கட்டி கட்டணும்.
அதனால அதை சொல்லலப்பா, 60 வயசுக்கு மேலே ஊத்துனா அவங்க பெரிய ஆள்.
ஆ சரி. ஆமாம்,
வீட்டுக்காரெல்லாம் மஞ்சள் வட்டி என்னைக்கே கொடுத்துட்டு பார்த்துருக்கியா? அவரை பார்த்துருக்கியா?
ஒரு நாள் கொடுக்க மாட்டானே.
உடுத்தலையா? புழு கலர் வாங்கியிருக்காராம்ல,
வேறவு.
அவர் பூக்குழி இறங்க விரதம் இருக்காருமா.
அரை மொத்த குழியா இருக்க வேண்டியதான் அவரை. அப்படி இருக்க நானும் சில நேரம் பார்ப்பேன், மஞ்சள் வட்டி எது கொடுத்து வர்றோம் எனக்கே தெரியாது.
ஆ அப்படியா?
கேட்டால் மாரியம்மாளுக்குங்காரு.
சந்தோஷம் சந்தோஷம்.
விரதம் விரதம் விரதம்.
சாமி பக்தி உள்ளவங்க அப்படிதாம்மா வருவாங்க.
அப்புறம் நம்ம கார்த்திகை மாதம் பார்த்தா பச்சை வட்டி கொடுத்துவாரு.
அப்படி வருவாங்க முருகனுக்கு.
கேட்டால் முருகனுக்குங்க அது.
ஆமாம்
சரி, அவர் அவங்க மனசு பிடிச்சது மாளிகை.
சரி.
ஆனால் மகடாசுரன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
எப்படி?
அவன் மல்லாக படுத்துட்டு இருக்கான்.
ஆ சரி.
அந்த நொண்டியாடு போச்சு இல்லையா? அப்படியே போகும்போது அவனுடைய காதை ஒரு திருக்கு திருக்கிட்டு திருக்கணும்னு டப்புன்னு முழிச்சிட்டான்.
ஒரு திருகு திருகிட்டு. ஆமாம்.
உடனே மாகாளி பார்த்தா பத்திரகாளி ஏத்தா மகடாசுரன் முழிச்சிட்டான், இவன் முன்னாடி நிற்க கூடாது சொல்லி சின்ன பிள்ளை ரூபம் கொண்டு காலுக்கிட்ட நிற்கிறான்.
ஆ சரி சரி.
உடனே மகடாசுரன் தலையை உதறுதான்.
உதறதாட்டி
உதருவோம்ல.
யார் அது தூக்கத்தை கலைத்ததுன்னா?
டேய்
உடனே பார்த்தான் பத்திரகாளி, என்னடா கத்துற?
என்ன என்ன மகிடா சூரா
ஏல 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 மகடாசூரா, ஏல மகடாசூரா,
மகிழசூரா, மகிழசூரா,
சூரா
எழுந்து வாடா சண்டை கேத்தா,
கிதா
ஏழு ஏழு மகிழசூரா,
ஏ மகடாசூரா
மகிடா சூரா
எழுந்து வாடா சண்டைக்கு.
என்று பத்திரகாளி சத்தமிட்டா.
தான்
சத்தமிட்டா
பார்த்துட்டானே மகடாசூர,
சூரே
மகிழசூரே
யாரடியே பெண்மையில
இலே
பெண்மையிலே
என்னுடைய கோட்டைக்குள்ள
கோட்டைக்குள்ள
நீ கோட்டை விட்டு வெளியே போடியே,
போடி
வெளியே ஓடிய
யார பார்த்து என்ன சொன்னாயே?
நான்
என்ன சொன்னா
உன்னை கொல்ல நானும் வந்தவடா,
இரண்டா
வந்த வேணும்
ஏ வந்தவடா, எடா என் பேரு பத்தரகாளி,
வந்த வேணும்
ஹாளி
தானே வந்த வேணும்
நான் வந்தவடா.
வந்தடா.
எந்த வேறு பத்திரகாளி.
ஏய் என்ன கொல்ல நீ வந்திருக்கிறியா?
ஏய்
நான் தான் உன்னை கொல்ல வந்திருக்கேன்.
நானே
ஐயோ ஐயோ, நான் எழுந்திருச்சுன்னா என் சுண்டு காலம் இருக்க மாட்ட பொடிசு,
என்ன?
இருக்க மாட்டேன்.
சரி.
பார்த்த பொடி பிள்ளையா இருக்கிற, போ போ வெளியே போனா.
ஏ
உடனே பத்திரளை கோவம் வந்துட்டு, ஏழை மகடா சூரா, என்னை யாருன்னு நினைச்ச?
ஆமா. ஏ டேய் யாரு?
சின்ன பிள்ளையா இருக்கட்டும் சொல்லி சீண்டு பார்க்கிறியா?
அப்படியா?
சிறு துள்ளி இருந்தாலும் பெருவெல்லம், சிறு துரும்பா இருந்தாலும் பல்லு குத்த உதவும்.
அப்படியா? சரி.
நான் சின்ன பிள்ளையா இருக்கேன்னு சொல்லி என்னை பார்த்து சிரிக்கிறல்ல, இப்போ பாடுறா அப்படின்னு சொல்லி அட்டகாலி 8 பேர் சொருவு எடுத்து உடம்புல பூந்துட்டா 8 பேரும்.
ஆமாடா. என்ன? ஆ ஏடி
8 முகம், 16 கரங்கள், ரெண்டே ரெண்டு கால் பத்திரகாளியா நிக்கா.
ஆ கரங்கள்
நிக்கா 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 பத்திரகாளியா நிக்கா.
நாக்க
ஏ அப்பா
அப்படி போட்டு நிக்கா. உடனே அவனே பயந்துட்டா, அம்மாடி காலில் எடுத்தா போலுக்க,
எப்பா
ஆ
யாருன்னு தெரியல, திடீர்னு வாரா, திடீர்னு இப்படி நிக்காளே. அவன் பார்த்தா, ஏ நீ எப்படி நின்னாலும் ஒன்றும் மிஞ்ச முடியாதுண்ணா.
ஆமா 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 எழுந்திருடா இஷ்டத்துக்கு.
ஏ எரும மாட்டை எழுந்துட்டானா. அந்தால அவன் தலையை கொம்பை பிடிச்சி ஒரு திருக்கு திருக்கி எடுத்துட்டான், தூக்கிட்டான் அவனை.
சரி. ஆமா.
16 கரங்கள் ஐயா இருக்கு.
ஆ என்ன கேள்வி கேட்குற?
யாரை பார்த்து என்னடா கேள்வி கேட்டனே, உன் தலையை அறுத்து உன் ரத்தத்தை குடிக்காம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மகடாசுரன் உடனே பார்த்தா, நீ ஒரு பொம்பளை, நான் ஒரு ஆம்பளை, சண்டை போட்டு பார்க்கலாமா என்று அவனும் எந்திரிச்சிட்டான்.
ஆமா. ஆ சரி. ஆம்பளை ஆம்பளை. ஆ பார்ப்போம். சரி.
மாகாளிக்கும் மங்கைக்கும் சண்டை யுத்தம் நடக்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமா.
எட்டோடாங்க 8 நாளா,
8 நாளால்
எட்டே நாளா
8 நாளா
8 நாளால்
எட்டே நாளோ
ஏ யுத்த போரே நடக்குதையா.
நடக்குதையா.
எட்டோடு எட்டே நாளா
ஏ 8
8 நாளால்
இதே போலே நடக்குதையோ. ஏ
ஏ மகடனோட கோட்டையில மாகாளி பத்திரகாளி அந்த திரிசூலத்தை கையில் எடுத்து அவன் தலையத்தான் அறுக்காள.
மடனோட கோட்டையில மாகாளி பத்திரகாளி திரிசூலத்தை கையில் எடுத்து தானே இருக்காளு.
ஏ மந்திரவாள கையில் எடுத்து மாரியம்மன் தலையத்தான் அறுக்கும் போது அவன் தலையதுதான் வருகுதையா.
மந்திரவாளை கையில் எடுத்து தானே இருக்கும்போது
அட சண்டாளாயே மகடாசூரா, மகடாசூரா, உன் தலை உனக்கு எப்படி வருகுதடா
வருகுதையா. சுரா மகிடாசூரா சுரடா.
மகடாசூரா. ஆமோ ஆமோ அலையதுதான் வருகுதடா.
ஆமா ஆமா.
டே சண்டாளா, தலை எங்க இருந்துடா உனக்கு முளைச்சிக்கிட்டு வருதுன்னு பார்த்தா இப்படி உத்துக்கிட்டு பார்க்கறான்.
என்ன? சரி.
அவன் கண்டத்துல லிங்கம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
இந்த லிங்கம் இருக்கிற நீ சாவவே மாட்டிய, உன்னை கொல்லாம விட மாட்டேன், எனக்கு இருக்க கோபத்துக்கு உன்னை கொல்லாம நை நை நக்காம விட மாட்டேன் அப்படின்னு எட்டி மிதிச்சு அவன் கொதவாளை காலை வச்சு திருக்கி திரிசுத்தை வச்சு லிங்கத்தை அப்படி லைட்டாக எடுத்துட்டா.
ஆமா. விடமாட்டேன். பிறகு திருக்கி. ஆமா.
மகடாசுரா, என்னமோ ஆம்பளை ஆம்பளைன்னு பேசுனிய, இப்போ பேசு பார்ப்போம்.
என்ன? ஆ நான் ஆம்பளை தாங்க, ஆம்பளை தாங்க.
அது தெரியுது. ஏ நீ குத்து உயிர் குறையிற மாதிரி சாவ போற சண்டாளா, சொல்லு சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி தொலை.
ஆண்டேன் அனுமதி. ஆமா. நான் எவ்வளவோ கௌரவத்தோட வாழ்ந்தவன்.
ஆமா, உன் கௌரவத்தை பார்த்துட்டான்னு சொல்லு, நாட்டை கெடுத்தவனை சொல்லு.
எத்தனை பேரே அடிச்சிருப்பேன், எத்தனை பேரே பிடிச்சிருப்பேன், எத்தனை பேரே முட்டி தள்ளியிருப்பேன்.
தள்ளிருப்பேன்.
ஆமா
நான் ஒருத்தி வந்தேன்னு தெரியாம தான் முண்டி தள்ளி இருக்க.
அதானே
ஆமா ஆமா.
சொல்லு சொல்லு, உனக்கு என்ன வேணும் கேளு.
எனக்கு அம்மா, நான் எனக்கு உயிர் போகிறவங்க கட்டம் வந்துட்டு
ம், அது போதும் போது வேணும் கேளு. உயிர் போமனா ஏன்ட்ட கேளு, உயிர் போனவர் ஒன்றும் கேட்க முடியாது.
அம்மா ஒன்றை செமக்கிறதுக்கு எனக்கு சிங்க வாகனமாக கொடுக்கணும்மா.
சிங்க வாகனமாக கொடுக்கணுமா?
ஆமா.
நீ சிங்க வாகனமாக வரணும்.
அடுத்தால
சரி, அடுத்தால பிறப்பாடு சொல்லு.
உனக்கு முன்னாலே எனக்கு பலிபூடமாக இருக்குமே, பலிபூடமாக நான் இருக்கேன்.
சரி,
ஒன்றை வலம் சுற்றி வரவங்க பூரா என்னமும் வலம் சுற்றி வரணும்.
அப்படி அதாவது எனக்கு முன்னாடி நீ இருக்கணும், அவ்வளோதானே.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு காமிக்க, உங்களுக்கு காமிக்க போல எனக்கு காமிக்கணும்.
இது ஏன் சுற்றி உள்ள சுருக்கத்தில் வா. அது எல்லாத்துக்கும் காயம் போ திவாருன்னு. உனக்கு நான் சொல்கிறத கேளு மகடாசூரா.
என்ன?
உனக்கு வந்து படப்பு இப்பயும் போடுறது உனக்கு வரத்தை கொடுத்துட்றேன்.
சரி.
சாம்பார் நான் வந்து சைவம், நான் சுத்த சைவம், நீ வந்து அசைவம்.
ஆ அசைவம். ஆ ஆ
சாம்பார் சாதம் எனக்கு, சாவக்கோழி உனக்கு.
மகடனுக்கு.
எனக்கு.
இதோ கலர் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஆமா,
அதனால் நீ வந்து உனக்கு சமையல் எல்லாம் உனக்கு, சமையல் ஃபுல்லாக எனக்கு, சகலதும் உனக்குடா,
ஆ சரி. ஆமாம் ஆமாம்.
சகலமும் உனக்கு தான்.
வச்சுக்கடா.
இங்கிலீஷ் பூரா எனக்கு, தமிழ் ஆத்தாளுக்கு, இங்கிலீஷ் பூரா மகடனுக்கு.
வச்சுக்கோ வச்சுக்கோ, அடிச்சு விடு.
ஓ தமிழ்நாடு
ஆமாம்.
ஓ
அது சரி. ஏ அப்பா அவ வச்சிருக்காள் என்னதாலே அப்பா எல்லா ரகமும் குடிப்பா போலுக்கையா.
வேறவு ஆ
அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு கூட தெரியாத அளவுக்கு அவ்வளோ ரகத்திலே அவன் மைனி அடுக்குதா?
வேறவு அடுக்குவா இல்லை, ஆணும் இருக்கலாமா சின்னது இல்ல.
ஆ அதானே எல்லாம் வாங்கி கொடுப்பாங்களா ஐயா.
ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது அவ்வளோ ரகத்தையும் அடுக்கிறான் அந்த மகடனுக்கு.
ஆ ஆமாம்
எல்லாம் உனக்கு, மற்றதெல்லாம் எனக்குன்னா சரியம்மான்னு சொல்லி முடியும் அவன் உயிர் போயிட்டு.
ஆமாம். சரி.
உடனே மகடன் தலையை அறுத்தான். மாகாள் ரத்த வெறி, முகமெல்லாம் ரத்தம், அவனை குத்தும் போது ரத்தம் தெறிக்கத்தானே செய்யும்.
ஆ தெரியுமில்லம்மா.
ஒரு துளிக்கள் விழுந்துடாம பார்த்துக்கணும்.
ஆமா,
ஆ
ஏன்னா வேதாளத்தில் மேலிருந்து அவன் மகடத்திலேயே அறுத்தா ஒரு துளிக்கள் விழுந்தானா ஓராயிரம் மடனா
சரி.
1000 மகடன்
வருவேன்னு அவனு கேட்டிருக்கிறான்.
வருவான் வருவான்.
அவன் ரத்தம் கீழே விழாம, அதாவது ரத்தமும் சிந்தக்கூடாது, உயிரிலும் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கொன்னுட்டு அந்த இரத்த வெறி கோலத்தோட மந்திரவாள் எல்லாம் இரத்த வெறி கோலத்தோட குளிக்க போலியாவா நேராக கைலாசம் வந்துட்டான்.
ஆ என்ன? சரி. ஆமாம். சரி. ஆ ஆ சரி. ஆமாம். கைலாயம் தான் வாரா.
பகவான பகவான போறா
ஏன்னா எதுவுமே சூட்டோட இருக்கணும்.
ஆமாம்.
சூட்டோட போய் கேட்டால் தான் வரம் கிடைக்கும்.
கிடைக்கும்,
சரி.
நம்ம ஆறப்பட்டோம்னா அத்தை அப்புறம் நாளைக்கு தெரிஞ்சு சொல்லி ஏமாத்திடுவாரு.
ஆமாம்.
கிடைக்காதா?
என்று இந்த இரத்த வரி கோலத்தோடு எங்க வருகிறா?
பரவா இப்போ வரோம் பாரு. எங்கம்மா?
கைலாசம் வாராளே கட்டழகி அம்மை அவள் பத்திரகாளி வாராள், வேகமாக வாராளே வேகமாக ஏ பத்திரகாளி அம்மா.
அலை அவள் ஆளே ஆளே வாராளே காளியம்மா.
ஏ
என்னன்னு
ஏ வாராளே வாராளே பத்திரகாளி வாராளே.
ராளை ஆளை போது பெரும் வல்ல என்ன வல்ல வராளே.
அப்படியா வாரபோது அட்டகாளி 8 பேரும் என்னாத எண்ணமெல்லாம் என்னாத ஏ எண்ணிக்கொண்டு வாராளே. இந்த அட்டகாளி 8 பேர்களும் அப்படியே வந்துருக்கா.
சரி. ஆமா.
காளியம்மா மாரியம்மா முப்புடாதி காந்தாரி கருமாரியோடு நேர கைலாச வர்றா பத்திரகாளி.
ஆமா. சரி.
ஆண்டவன் பகவான் இவனை 8 பேரை பார்த்தாரு. அம்மாடி ரத்த கோலத்தோடு வர்றாளே, இங்க இருந்து நமக்கு ஆபத்து வந்து விடுமே.
வர்றாளே, ஆமா.
பார்வதி என்னை காப்பாத்துன்னாரு.
என்ன
என்னையா பிரச்சனை?
ஆ
பார்வதி உன் தங்கச்சியை விரட்டிக்கிட்டு வர பத்திரகாளி, மகனை தலையை அறுத்துட்டு வரா போலுக்கு.
சரி.
இப்போ கோவமா இருக்காட்ட ஒன்றும் நான் பேச இயலாது.
ஆமா. முடியாது முடியாது.
அதனால ஒரு சின்ன ஒரு உதவி மட்டும் செய்ய. என்ன உன் மடியில வந்து 6 மாத பிள்ளைய நான் உட்கார்ந்துருக்கிறேன்.
என்ன? சரி.
அவ வந்து அத்தான் எங்க என்று கேட்டா இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லிடு என்ற ஆண்டவன் பகவான் அவன் வருவதுக்குள்ள உடனே சொருவத்தை மாத்தினாரு.
சொல்லிடுறேன் ஐயா, சொல்லிடுறேன் ஐயா. ஆ
6 மாச பிள்ளையாக மல்ல உட்காந்துக்கிட்டாரு.
சபாஷ்.
இவ சேலையை வச்சு மூடி உட்காந்துருக்கா, பழைய சேலை.
மூடுவாள்ல? ஆமாம் ஆமாம்.
ஆமா, இவன் தான் எடுத்து கொடுத்துப்பட்டு
கல்யாணம் பட்டப்பா பிள்ளை சந்தோஷத்தில் பிள்ளைய அப்படி வச்சிருக்கா.
பிள்ளைய அப்படியே மூடி வச்சிருக்கா.
ஆ
உடனே அங்கேருந்து வந்தா பத்திரகாளி.
என்ன என்ன?
எக்கா பார்வதி, அத்தானே எங்கக்கா
அத்தான் படியளக்க போயிட்டு 10-15 நாள் ஆச்சு.
படியிலக்கு போயிட்டா?
ஆமாம், போயிட்டாரு.
அடியலுக்கு போயிருக்காரு.
போயிருக்காரு. எப்போ வருவாரு?
எப்போ வருவார் யாது வருவார் என்கிட்ட தெரியாது.
சரி, உனக்கு எத்தனை பிள்ளை உண்டு?
எனக்கு 2 பிள்ளை.
யாரெல்லாம்?
மூத்த மகன் கணபதி, இளைய மகன் வேல்முருகன்.
சரி, இப்போ ஒரு பிள்ளை மடியில் உட்காந்து யாரு பிள்ளை?
இது என் பிள்ளை தான்.
இவன் எப்போ பிறந்தான்?
இது நேற்று காலையில் இடிய 6 மணிக்கு பிறந்தான்.
ஓ, இப்போ பொய் சொல்ல பத்தியா?
திடீர் புள்ள, திடீர் புள்ள.
என்ன?
நான் இப்போதான் வந்திருக்கேன், அவன் எப்போ நேத்தி காலை பிறந்தான்?
ஆமாம். என்ன?
ஏக்கா நீ பொய் சொல்லுத.
இல்லைம்மா, பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி சரி, பிள்ளைய கூட நான் ஒரு முத்தம் கொடுத்தாரு.
பிள்ளைய மட்டும் கொடுக்க, எதை கேட்டாலும் கேளு, உடுக்க ஒரு சேலையை கேளு,
ஆ,
கேளு
போட ஒரு ரவுக்கையை கேளு.
அப்பா ஓடுறவுக்கு இனி மாடல் மாடலாக போடுறதுக்கா?
கேளு.
ஆமாம், பிள்ளைய
ஆ,
அதெல்லாம் நம்ம போட முடியுமா?
மட்டும் கேளாத. பிள்ளைய நான் கொடு.
நம்ம அதெல்லாம் போட முடியுமா? ஏன் நம்ம என்ன அந்த தகுதியிலேயே நம்ம பிறந்திருக்கோம்?
முடியாதுல்ல, கிடையாதும்மா.
இல்லை நம்ம அங்கே அப்பா அப்படி பெற்று வளர்த்துருக்காரா?
அதான் கிடையாது.
பிள்ளைய கேட்டேன்னு வை, ஊர் ஊரா நான் தூக்கிட்டாலேன்னு வாய்க்கு.
ஆ,
ஆனால் பிள்ளைய கேள, நீ ரத்த வரி கொளுத்த போ, கோட்டையை விட்டு வெளியில போ. அத்தான் வரட்டும், அத்தான் வந்தோட்டு பேசிக்கிட்டு
இந்த கத்துறதெல்லாம் இங்கே ஆகாது.
ஆவாது.
என்ன ஒரே வகையில் கத்திட்டு இருக்கேன்.
ஆமா
கதை பண்ணணும்.
இந்த கத்துறது குத்துறது
ஆ
ஆமா, ஆவாது.
சிமிட்டுறதெல்லாம் நம்மகிட்ட ஆகாது. பிழிச்சு அப்படி ஒரு
அப்படியா
தாத்தா
திருக்கு திருக்கிடுவேன் கொதவாளைய.
அப்படியா? ஆ என்ன?
ஏக்கா சரி பிள்ளை தரமாட்டியோ?
தரமாட்டேன்.
சரி வச்சுக்க.
ஆ
ஆனால் ஒன்று, ஒரு நாள் ஒரு பொழுதாவது என்கிட்ட வந்து நீ முந்தாணி ஏந்துவ, அந்த நிலைமை உனக்கு வரும்,
என்ன? அப்படியா?
வரும்,
அப்படியா?
வந்தே தீரும்.
தீரும்.
வாங்கிட்டு
முழங்கை வந்து சொரிஞ்சுக்கிட்டு நிற்ப.
அப்ப பாத்துக்கிட்டேன்.
ஆ
தங்கச்சி நான் அப்போ வாடி உன்னை நான் வச்சுக்கிறேன்.
வாங்கிட்டு வந்து சொரிஞ்சிட்டு நிற்கும் போது பாப்பண்டி அப்படிங்காய பார்வதி.
அப்ப வா, அப்ப வா.
நீ சொரியா தள்ளி ஏறு கொஞ்சம் சொரி. எக்கா பார்வதி.
ஆ ஆ
உடனே பார்த்தாள் பார்வதி. சரி பிள்ளை வேற தரமாட்டுக்கிற அத்தானை வேற காங்கல.
சரி.
ஒருவேளை
ஆ
ஒருவேளை
ஒருவேளை பகவான் பிள்ளையா இருந்தாலும் இருப்பாரா?
ஆ
அப்படின்னு ஒரு சந்தேகம்,
இருந்தாலும் ஆமா ஆமா
இருந்தாலும் இருக்கலாம், கல்லாளி மனுஷன் அவரு
சந்தேகம் தானே.
ஆமா.
அப்படின்னு இப்படி கூர்ந்துட்டு இப்படி பாக்கா.
ஆ என்ன தெரியுது?
யாரு? பத்திரகாளி. எல்லாம் மூணு அதை மூடக்கூடாது ஐயா, முக்கியமா உள்ளதை மூடாம வச்சிருக்காரு.
ஏதம்மா மூடல? ஐயா ஐயா, பைத்தியாரி பைத்தியாரி அவளுக்கு.
என்ன ஐயா ஐயா, நெத்திக்கண்ணை மூடாம இருக்கு. அது லைட்டா திறந்துகிட்டு இருக்கு கண்ணு, நெத்தி கண்ணு.
சாபாஷ். ஆ வெட்டு வெட்டு முழுகிட்டு இருக்கு.
ஏன்னா அவருக்கு மட்டும்தான் நெத்தியில கண்ணு உண்டு, மத்தவங்களுக்கு கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்ப நம்ம அத்தான் தான் இருக்காரு.
ஆமா.
யக்கா ஐயா பார்வதி, ஆடறுத்த கல்லனுக்கு ஆக்கிப்பட்ட கள்ளி அடினி புருஷனை மடியில் வைத்து மடியில் வைத்து
என்ன? ஆமாம்மா. வைத்து
அடியில் வைத்து
மடியில் வைத்து
மாடியில் வைத்து
அடியில்
அக்கா பிள்ளை என்று சொல்லலாமா?
சொல்லலாமா?
சொல்லலாமா? நீ பிள்ளை என்று சொல்லலாமா?
லாமா சொல்லலாமா சொல்லலாமா?
சொல்லலாமா? சொல்லலாமா?
மடிய வைத்து மடிய வைத்து மடிய வைத்து உள்ளே என்று சொல்லலாமா சொல்லலாமோ உள்ளே என்று சொல்லலாமா சொல்லலாமோ?
எக்கக்கா சொல்லக்கா, ஏ அக்கா ஏ ஆஹா ஏ மன்னவன மடியில் வைத்து மதலை என்று சொல்லலாமா?
வைத்து ராம
கொண்டவன மடியில் வைத்து
வைத்து ராம
குழந்தை என்று சொல்லலாமா? ஏ அண்ணா கோபால கண்ணா,
கண்ணா கண்ணா
எங்க அண்ணனை நினைக்கிறேன். எங்க அண்ணன் சொல்லுவார், அத்தான் இப்படிதான் ஃப்ராடு பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு எங்க அண்ணன் சொன்ன ஞாபகம் எனக்கு இன்னைக்கு தான் வருது.
சரி வருமில்ல.
நீ இன்னைக்கு கூட பிறந்தவா, கூட பிறந்தவளே என்கிட்ட பொய் சொல்லிட்டல்ல, உன் புருஷனை மடியில வச்சுட்டு பிள்ளைன்னு சொல்லி ஏமாத்தினா விட்டுருவனும் அவரை, இன்னைக்கு அவரை பிக்காம விட மாட்டேன் அப்படின்னு இடதையே பிடிச்சுக்கிட்டா.
சரி, ஆமா, அது எப்படி விட முடியும்? ஆமா, சரி, ஆமா ஆமா, ஏன் புருஷன், ஏன் புருஷனை விடுடி, ஏன் புருஷனை விடு, ஆ
பார்வதி வலதையே பிடிச்சுக்கிட்டா. ரெண்டு பேரும் இழுக்காளுக. ஏன் அத்தான், ஏன் அத்தான், ஏன் விடு, ஏ விடு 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 அப்படின்னு ரெண்டு பேரும் இழுக்கிறாளுக. ரெண்டு பேரும் இழுக்க இழுக்க பகவான் நீளமாயிட்டாரு.
ஆமா, சரி,
பகவான் பயந்துட்டாரு. அப்பா இவன் இழுக்கிறவள பிச்சிருவாள், இழுக்க பப்பாதியை பிச்சிருவா, பப்பா சொன்ன மாதிரி பப்பாதியை
அது பிச்சிருவா,
பப்பாதி பப்பாதி.
பிச்சிருவாள்வா அப்படின்னு சொல்லி அந்த பகவான் அப்படியே என்ன பண்றாரு, ரெண்டு பேரும் பயப்படுற மாதிரி ஒரு சொரூபத்தை எடுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் கையை பிடிச்சாலோ இல்லையோ டக்குன்னு விட்டுட்டாரு.
ஆமா ஆமா ஆமா. ஆ என்ன? சரி, ஆமா,
டக்குன்னு எந்திரிச்சிட்டாரு.
எழுதிட்டாரு.
வானத்துக்கு பூமிக்குமா பிறந்த கோலத்தோடே நிற்கிறாரு.
ஏ மனுஷன்,
ஏடி
உடனே ரெண்டு பேரும் இப்படி பார்த்து எம்மாடி
சை, ஏ என்ன மனுஷன்,
கண்ணை பொத்தால கண்ணை பொத்தால மனுஷன்
என்னையா நீர் மனுஷன்,
ஏ ஆளு
பெரிய மனுஷன் எப்படியா நிற்க முடியும்?
சின்ன பிள்ளை இருந்தாலும் கூட நல்லா இருக்கும், இதான் தாண்டி மனுஷன் இப்படி நிற்கிற முண்டமா.
நிற்கிற நிற்கிற
இப்படி நிக்கிற இப்படி நிக்கிற
சை.
அந்த புலித்தோலை எடுத்து பார்த்துமியா, வெக்கமா இருக்கியா?
ஏ போத்திரியா.
அப்பந்தான் அவ கையை விட்டா, இல்லைன்னா விட மாட்டாளோ ரெண்டு பேரும்.
ஆ சரி, ஆ.
கையை விட்டு கண்ணை மூடிக்கிட்டா. வெக்கங்கட்ட சொக்கா வெளியே.